திருச்செந்தூர் கடல் வந்து மிக கொந்தளிப்புடன் கடல் அலைகள் வந்து காட்சியளிக்கிறது. அதுபோக தண்ணியோட நிறங்கள் கூட மாறி மிக கொந்தளிப்பாக காட்சியளிக்கிறது. அதனால் வந்து பக்தர்களை வந்து இப்போதைக்கு கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் யாரையும் கடலில் நீராட விடலை. இங்கேருந்து ஐயா கோயில் முடிய கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் தங்களுடைய சேஃப்டி உபகரணம் அணிந்து எல்லா இடத்துலையும் நின்று மக்களை பாதுகாத்துட்ருக்காங்க. இந்த இடங்கள்ல வந்து இருந்த பாறைகள் எல்லாமே கடலுக்குள்ளே போயிட்டு, இது மக்கள் வந்து எப்போவுமே இறங்கி வரக்கூடிய இடம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய மணலெல்லாம் ஒரு நாள் நைட்டில் அடித்த மழையில் அவ்வளோ உள்ளே போய் இந்த இடம் வந்து மிக பாதிப்பாக உள்ள இடம் மாதிரி காட்சியளிக்கிறது. இந்த இடத்துல என்ட்ரன்ஸ்லேயே கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்லாம் இருக்காங்க. என்ட்ரன்ஸில் நின்று வரக்கூடிய பக்தர்களை வந்து கடலில் நீராடாதீங்க, கடலில் வந்து தண்ணியை மட்டும் தலையில் தொளிச்சிட்டு போங்கன்னு கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுபோக வரக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் ஆங்காங்கே நின்றுட்டு மழை காரணமாக அங்கங்கே நின்றுட்டு இருக்காங்க. இப்பவும் மழை அதிக அளவில் பேஞ்சிட்ருக்கு. இவங்க வந்து கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் வரக்கூடிய ஐயப்ப பக்தர்களை வந்து என்ட்ரன்ஸில் 3 பேர் இருக்காங்க. அதுபோக ஐயா கோயில் பக்கத்தில் 3 பேர், செல்வ தீர்த்தகனார் பக்கத்தில், மூவர் சமாதி பக்கத்துலன்ட்டு இரவு பணியாளர்கள், பகல் நேர பணியாளர்கள் முதற்கொண்டு எல்லாருமே நின்று மக்களை பாதுகாக்கக்கூடிய பணி செஞ்சிட்ருக்காங்க. மழையும் அதிகமாக பேஞ்சிட்ருக்கு. ஏன்னா வரக்கூடிய பக்தர்கள் வந்து தெரியாமல் கடலில் நீராடி அவங்களுக்கு எந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டுறக்கூடாதுன்ட்டு கோயில் நிர்வாக அறிவித்தலின் பேரில் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் முழுமையாக நின்று கடற்கரை பாதுகாப்பு பணி செஞ்சிட்ருக்காங்க. இங்கேருந்து ஐயா கோயில் முடிய பக்தர்கள் யாரும் நீராடலை. இது வந்து அவங்களோட நலன் கருதி கோயில் நிர்வாகத்தோட அனுமதி கேட்டுட்டு இவங்களை வந்து இப்போதைக்கு தற்காலிகமாக மழை நிற்க காட்டியும் கடலில் நீராட வேண்டாம்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு அறிவுரை கூறி சொல்லி அப்புறப்படுத்திகிட்டு இருக்கோம். அதுபோக அதிக அளவில் வந்து கனமழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. கடலோட நீர்மட்டமும் அதிக அளவு வசந்துட்டு அலை வந்து கொந்தளிப்புடன் காட்சியளிக்கிறது. கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் எல்லாருமே விசில் வச்சுக்கிட்டு மீறி நீராடக்கூடிய பக்தர்களை வந்து அறிவுரை கூறி நீராடாதீங்க, உங்களோட நலன் கருதிதான் சொல்லி அப்புறப்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து பாதுகாப்புக்காண்டி வைக்கப்பட்ட பைப்பர் போட்டு. ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் பைப்பர் போட்டு மூலியமாக பக்தர்களை பாதுகாக்கக்கூடிய பணி எப்போதுமே செய்வாங்க. இந்த பைப்பர் போட்டு இருக்கக்கூடிய பகுதி கூட எல்லா இடமும் மணல் தீட்டுகள் வந்து உள்ளே போயிட்டு, அதுபோக என்ட்ரன்ஸு, கோயில் என்ட்ரன்ஸு, இது வந்து பக்தர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய படிக்கட்டு. இந்த படிக்கட்டும் பாருங்கள் எல்லாமே இடிஞ்சு விழுந்துட்டு, அதனால் வந்து இந்த இடத்துலையும் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் மீறி இறங்கி அவங்களுக்கு எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்பட்டுறக்கூடாது, காலில் கையில் அடிபட்டுறக்கூடாதுன்ட்டு அவங்களையும் அப்புறப்படுத்திட்டு தான் இருக்காங்க. இது எல்லாமே டேமேஜ் ஆகிட்டு இப்போ மழையோட அதிக அளவில் தண்ணி விழுந்ததுனால இதுவும் டேமேஜ் ஆகிட்டு.
அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஃபுல்லாகவே மணல் திட்டுகள் வந்து அதிகமாக இருந்த இடம். அதுவும் எல்லாமே மழை தண்ணியினால் அவ்வளோ உள்ளே போயிட்டு எல்லாம் மழையில் அரிச்சு செல்லப்பட்ட இடங்கள். அதுபோக இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ பெரிய பள்ளம். இதில் ஒரு ஆள் வளர்த்திக்கு மணல் வந்து கடலுக்குள்ளே இழுத்துட்டு போயிருக்கு. இந்த மணல்கள் எல்லாமே கடலில் போனதுனால கடலோட நீர்மட்டம் ஒசந்து கடலோட அலைகளோட வேகம் அதிகமாக இருக்குது. அதுபோக இந்த இடம்லாம் வந்து அவ்வளோ மணல் தீட்டுகளாக இருந்த இடம் எவ்வளோ தூரம் போயிருக்கு பாருங்கள். அதனால் பக்தர்கள் வந்து தயவு செஞ்சு கடற்கரை பகுதிகளை வந்து இருப்பதே கொஞ்சம் தவிர்க்கணும். நீராடுவதை வந்து மழை விட்டதுக்கப்புறம் நீராடுங்க. இது எல்லாமே உங்கள் நலன் கருதி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது அவ்வளோ மணல் தீட்டுகள் அவ்வளோ கடலுக்குள்ளே போய் கடல் வந்து மிக கொந்தளிப்புடன் காட்சியளிக்கிறது. அதனால் மக்கள் நலன் கருதி இருக்கக்கூடிய பக்தர்களை வந்து இப்போதைக்கு வெளியேற்றிட்டு இருக்கோம். ஆங்காங்கே உள்ள ஐயப்ப பக்தர்களையும் அறிவுரை கூறி சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு போங்க, அப்படி குளிக்கணும்னா தலையில் இருந்து கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு போங்கன்ட்டு அறிவுரை கூறி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே மணல் தீட்டுகள் எல்லாமே கடலுக்குள்ளே போயிட்டு. இது வந்து பக்தர்களை பாதுகாக்கக்கூடிய டவர். இந்த டவரில் தான் ஏறி காவல்துறையினரும் கடற்கரை பாதுகாப்பு பணியிலும் அமர்ந்து மக்களை வெளியேற்றுவோம். இது வந்து பாருங்கள், இவ்வளோத்துக்குள்ளே இந்த இடத்துலையே மணல் தீட்டுகள் வெளியேறி இருக்குது. இது கொஞ்சம் நவுண்டு போயிருந்துச்சுன்னா இந்த கடற்கரை டவர் கூட கொஞ்சம் மணலில் சாய அதிக வாய்ப்பு உள்ளது. அதனால் வந்து மக்கள் வந்து இதை புரிந்து கொண்டு கடற்கரை நீராடுவதை தவிர்க்கணும். அதுபோக மழை நேரங்களில் வந்து கை குழந்தைகள், முதியோர்களை கவனமாக பார்த்துக்காங்க. அதிக அளவில் வந்து மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் இங்கே இருந்து ஐயா கோயில் முடிய 10க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் சேஃப்டி உடை அணிந்து பொதுமக்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.